வராது, கெட்ட வார்த்தை அப்படி வரும். ஒரு பொம்பளை கூட எங்கள் பெரியம்மா எங்கள் சின்னம்மாலாம் என்னை பார்த்தா பயப்படுவாங்க. என்னை என்கிட்ட வாயை கொடுத்துட்டாங்கன்னா அப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும். அதனால அவங்க ரொம்ப வெக்கி கூனி போயிடுவாங்க. நான் பேசுகிற வார்த்தை ஒரு பொம்பளை வந்து ஆப்போசிட்டில் வர முடியாது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவேன். ஆனால் நான் நினச்சேன், ஆண்டவரே இதிலிருந்தெல்லாம் நான் விடுதலை ஆக முடியுமா, விடுதலை ஆக முடியுமா? ஆண்டவர் என்னால் விடுதலை கொடுக்க முடியும் மகனே. என்னால் உன்னை மாற்ற முடியும், என்னால் உன்னை பரிசுத்தமாய் மாற்ற முடியும், என்னால் உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியும். கரங்களை தட்டி, ஆண்டவரே நீர் உயிருள்ள தெய்வம், எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிற தெய்வம், உங்களாலே விடுதலை செய்ய முடியாதுங்கிற ஒரு பாவமுமே இல்லை. கரங்களை தட்டி, அப்பா எங்க சபையில விடுதலையின் ஆவியானவர் உலாவி ராபா தூரா சேகே ரேனோ ரீபா அந்நிய பாஷையை கற்றுக்கொண்டவங்க. ஆமென். அந்நிய பாஷையில அப்பா எங்க சபையை தேடி வந்த பிள்ளைங்க யாரும் பாவத்தில் இருக்கக்கூடாதப்பா. உங்க சபை தேடி வந்த எல்லா பிள்ளைகளும் பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும், விடுதலை ஆகணும், விடுதலை ஆகணும். நன்மையை பெற்றுக்கொள்ளணும், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும், கிருபையை பெற்றுக்கொள்ளணும். ஓ ரிக்காபா தூரா சே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஜீசஸ். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி, யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா சம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி
எந்த ஜெயமானவர், யெகோவா சம்மா என்னோடு இருப்பவர், என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர்,
என் வாழ்வில் நம்பிக்கையானவர்,
என் வாழ்வில் என்றும் போதுமானவர்.
மலைகள்
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
உமக்கே
ஆராதனை,
உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஆராதனை. என்னை மாற்றின தெய்வமே, அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. பாடுவோமா? நம்மை பரிசுத்தமாய் மாற்றுவதே அவருடைய திட்டம். பிசாசின் பிடியிலிருந்து, பிசாசின் கையிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குவதே அவர் திட்டம்.
ஆராதனை.
என் உயிருள்ள நாளெல்லாம்
உமக்கே
எல்லா கரங்களையும் உயர்த்தி,
என் உயிருள்ள நாளெல்லாம்
ஓ அனைத்தையும்
செய்து முடிக்கும்
தேவ பிள்ளையே, நம்மை பரிசுத்தமாக்குவதே அவருடைய திட்டம். அவர் பரிசுத்த தெய்வம். My God is, God is holy God.
ஆற்றலுள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா.
நீர் முடிவெடுத்தா யார்தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தா உன் வாழ்க்கை அவருடைய கரத்தில் இருக்கிறது. உன் பிள்ளை வாழ்க்கை அவருடைய கரத்தில் இருக்கிறது. எனக்கென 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 முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீர். சொல்லுவோம்,
எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீர்.
உமக்கே ஆராதனை. கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், நாளெல்லாம் உமக்கே ஆராதனை.
உயிருள்ள
என் உயிருள்ள நாளெல்லாம் அனைத்தையும்
செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீர் நினைத்தது
ஒரு நாள் தடைபடாதையா.
அனைத்தையும் செய்து
நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவார். அவர்னால முடியும். அவர் நம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துவார், நம்முடைய குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துவார், நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்க அவர் வல்லவர். ஆமென்.
நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா.
ஓ அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாள் தடைபடாதையா. உமக்கே
என் உயிருள்ள நாளெல்லாம்
ஆராதிப்போமா? We worship you, Lord. We are worship you.
உயிருள்ள நாளெல்லாம்
ஓ, உமக்கே
ஆராதனை.
என் உயிருள்ள
நாளெல்லாம் உமக்கே ஆராதனை. என் உயிருள்ள நாளெல்லாம்.
என்னை புடமிட்டா நான் பொன்னாக துளங்கிடுவேன். என்னை புடமிட்டா நான் பொன்னாக துளங்கிடுவேன். நான் போகும் பாதைகளை பாதைகளை அறிந்தவரே, நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உந்தன் சொல்லை உணவு போல காத்துக் கொண்டேன்.
நான் போகும்
ஆமாப்பா,
உந்தன் சொல்லை உணவு போல காத்துக் கொண்டேன்.
சொல்லுவோம். உமக்கே
ஆராதனை.
ஒரு விடுதலையின் அபிஷேகம்,
உயிருள்ள நாளெல்லாம்
பாவத்தை ஜெயிக்கிற ஒரு விடுதலையின் அபிஷேகம்.
உமக்கே ஆராதனை. என் உயிருள்ள நாளெல்லாம்.
ஓ,
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல்
ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்கிறையா.
நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா.
அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே அர்ப்பணித்தே. எல்லாரும் வாலிப பிள்ளைங்க எல்லாரும் ஆமென்.
என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன்.
அப்பா
என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா.
எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுவோமா? இந்த கண்களை ஒப்பு கொடுக்கிறையா, இந்த காதுகளை ஒப்பு கொடுக்கிறேன், இந்த வாயை ஒப்பு கொடுக்கிறேன், எங்க சரீரங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.
அர்ப்பணித்தே சொல்லுவோமா? உள்ளத்தின் ஆழத்தில் ஏசப்பா
அர்ப்பணித்தேன், நான்
அர்ப்பணித்தே,
என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன்.
கரங்களை தட்டி நல்ல வாலிப பிள்ளைங்க எல்லாரும், அப்பா எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் எங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, இயேசுவே, நீர் மகிமைப்படுவீராக, நீர் மகிமைப்படுவீராக.
அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்க, எல்லாரும் கையில் எங்கே பார்த்தாலும், யாரை பார்த்தாலும், வயசானவங்களை பார்த்தாலும், வயசு பிள்ளைகளை பார்த்தாலும், சின்ன பிள்ளைகளை பார்த்தாலும் ஸ்மார்ட் போனை வச்சுட்டு பார்க்காத ஆளுகளே கிடையாது. எங்கே பார்த்தாலும் கையில் ஸ்மார்ட் போன். அது வயசாக இருந்தாலும் சரி, வயசு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஸ்மார்ட் போன். இந்த ஸ்மார்ட் போனை அப்படி அவங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பாருங்கள், கர்த்தருக்கு முன்னாடி சொல்கிறேன், நான் கர்த்தருடைய வசனங்களை பார்ப்பேன், அவங்க போடுற வார்த்தைகளை பார்ப்பேன். வேற வேற காரியம், பாலினத்துக்கு உரிய காரியங்கள் ஏதாவது வந்தால் அது இம்மிடியட்டாக என் கண்ணு பார்க்காதபடி டக்குன்னு அதை நான் தள்ளிடுவேன், மேலே தள்ளிடுவேன். ஏன் தெரியுமா? நமக்குள்ளே பரிசுத்தர் இருக்கிறார். அல்லேலூயா. வாலிப பிள்ளைய அது என்னமோ வந்துச்சு, மறுபடியும் கீழே மேலே தள்ளுனது கீழே இறக்கி மறுபடியும் பார்க்குறோமா? நாம் அதுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோன்னு அர்த்தம். அதுக்கு நம்ம அடிமைப்பட்டிருக்கிறோன்னு அர்த்தம். ஆனால் அது நம்மை நல்ல வழிக்கு கொண்டு போகாது, அது நம்மை தவறான பாதைக்கு கொண்டு போயிடும். சோத்திரம். பாவத்தின் சம்பளம் மரணம். இச்சையானது கர்ப்பத்தை தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் மரணத்தை பிறப்பிக்கும். பிசாசு முதல்ல அதில் அப்படி தான் கொண்டு போவான், நாளடைவில் மரணத்துக்கு நேராக நடத்திடுவான். அதனால் இன்றைக்கு கூட இல்லை ஆண்டவரே, என் கண்களை ஒப்பு கொடுக்குறையா. இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் ஸ்தோத்திரம், நாங்கள் உங்களை ஆராதிச்சிருக்கிறப்பா, இப்போ ஏற்பட்ட பாவத்திலிருந்து எங்களால் விடுதலை ஆக முடியும். இன்றைக்கு ஃபோனோகிராஃபி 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 வாலிப பிள்ளைகளுக்கு தெரியும். ஃபோனோகிராஃபின்னு என்னென்னு சொல்ல வேண்டாம். ஃபோனோகிராஃபிக்கு நான் அடிமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா கூட, ஏசப்பா இல்லைப்பா, அது எனக்கு தேவையில்லாதது, இந்த போர்னோகிராஃபி தேவையில்லாதது. ஸ்தோத்திரம். போர்னோகிராஃபினா நிர்வாணமான வீடியோ. தேவ பிள்ளைய, நான் இன்னைக்கு வந்துட்டு இருந்தேன், பைக்கில் வேகமாக வந்துட்டு இருந்தேன். இந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட, மேட்டுப்பாளையம் ரயில்வே கேட்டுக்கிட்ட ஒரு வாலிபன், ஒரு வாலிபன் ட்ரெஸ்ஸே இல்லை, நல்லா ஆள் வாட்ட சாட்டமாக இருக்கான், ட்ரெஸ்ஸே இல்லை, நிர்வாணியாக வந்துட்டுருக்கா. அவனை யாரோ அடிச்சிருப்பாங்க போல, அவன் இடுப்பில் இருந்த ரத்தம் போயிட்டு இருந்துச்சு. நான் அவனை கிராஸ் பண்ணேன், எனக்கு ரொம்ப வேதனையாக போச்சு. யார் பெத்த பையனோ, யாரோ ஒரு தாய்க்கு பிறந்திருப்பான், இவன் நிர்வாணமா போறானே ஆண்டவரே, இதுல இவனை யாரோ அடிச்சிருக்கிறாங்க, அவனுக்கு ரத்தம் வருதே, என் ஆண்டவர் இந்த வழியா கடந்து போயிருந்தா அந்த நிர்வாணமா போனவனுக்கு வஸ்திரம் கிடைச்சிருக்குமே. நான் பைக்கை ஓட்டிட்டு இருக்கேன், ஆனா என் இருதயம் உடைக்கப்பட்டுச்சு. என் இயேசு இந்த வழியா போனா இந்த நிர்வாணமா போன இவனுக்கு வஸ்திரம் கிடைச்சிருக்குமே, என் ஆண்டவர் விடுதலையை கொடுத்திருப்பாரே.
பிசாசனுடைய ஒரு சிந்தை என்ன தெரியுங்களா? மனுஷனை நிர்வாணப்படுத்துறது. மனுஷனை நிர்வாணப்படுத்துறது. நிர்வாணத்தை நம்ம பார்க்க விரும்புகிறோன்னா பிசாசுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோன்னு அர்த்தம். நம்முடைய கண்ணு பிசாசு நம்ம கண்ணுக்குள்ள உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்க தான் நிர்வாணத்தை பார்ப்பாங்க. ஆனால் கர்த்தர் அந்த ஆதாமும் ஏவாளும் நிர்வாணமாய் இருந்தபோது அவர்களுக்கு தோலுடையை தரித்தார். அல்லேலூயா. தோலுடைகளை தரித்தார். அவர் நிர்வாணத்தை பார்க்காத தேவன், மானத்தை மறைக்கிற கர்த்தர். அருமையான தேவ பிள்ளைய, இன்னைக்கு மனுஷனை நிர்வாணமாக்குறான் பிசாசு. ஆனா அந்த நிர்வாணத்தை மறைக்கிறதுக்கு ரட்சிப்பு என்கிற வஸ்திரத்தை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நமக்கு கொடுத்த ஆண்டவர். கரங்களை தட்டி ராபா காமா நா தேரே சே. ஆண்டவரே, இந்த நாளில் எங்க உள்ள உடைக்கப்படுதையா. எத்தனை வாலிப பிள்ளைங்க அந்த நிர்வாணமான காரியங்களை விரும்புறாங்களே, அதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்களப்பா. ஆண்டவரே, எங்க தேசத்திலே வாலிப பிள்ளைங்க இந்த நாளில் உங்களை ஆராதிக்கிற நாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ரபா காமா நா தேரே சாராபா. அர்ப்பணித்தே நான் அர்ப்பணித்தே, ஒரு உணர்வோடு அர்ப்பணித்தே. இந்த தேசத்தின் வாலிபர்களை எல்லாம் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. போனோகிராபி பார்க்கிற வாலிப பெண் பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க எல்லாம் விடுதலையாடனப்பா. பிசாசு நிர்வாணத்தை ஏற்படுத்துகிறான். என் ஆண்டவர் நிர்வாணத்தை மறைக்கிற தெய்வம். ஓ அர்ப்பணித்தே அப்பா, அப்பா, இன்னைக்கு எத்தனை வாலிபர்களை பிசாசு நிர்வாணமாக்குறப்பா. அவன் நிர்வாணத்தை விரும்புகிறான் ஆண்டவரே. போனோகிராபி எத்தனை வாலிப பிள்ளைங்க விரும்புறாங்க. என் தேசத்தின் மேல, எங்க வாலிப பிள்ளைங்க மேல இரக்கம் செய்வீராக. தேவ ஜனமே, அந்த போன வாலிபன் உண்மையாக எனக்கு ஃபீல், என் சகோதரன் மாதிரி அவனை நான் நினைச்சேன். வஸ்திரம் இல்லாம இப்படி போயிட்டு இருக்கானே, அவனை யாரோ அடிச்சு ரத்தம் பாருங்க. ஆனாலும் இன்றைக்கு எத்தனை வாலிபர்கள் இன்னைக்கு சரீரம் சரீரத்தில் வஸ்திரம் போட்டிருக்காங்க, ஆனா கண்ணில் வஸ்திரம் இல்லை, கண்ணில் வஸ்திரம் இல்லை. வாலிப பெண் பிள்ளைகள் கண்ணில் வஸ்திரம் இல்லை. ஸ்தோத்திரம். அவரை ஆராதிச்சிருக்கிறோம். நமக்கு உண்மையாய் விடுதலை தருகிறவர் நம்முடைய தேசங்களுக்கு விடுதலை தருவாராக. நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
இம்மட்டும் அவரை பாடி ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார்.